ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்லுவதை பற்றி கேட்கிறார். அந்த கேள்வியும் அந்த பதிலின் விளக்கத்தையும் பார்க்கிறோம். முதலில் இது குறித்த அறிவிப்பு ஹதீஸ் நூல்களில் பார்த்து விடலாம். சஹீஹுல் புகாரியில் கஅப் இப்னு அஜ்ஸா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடமிருந்து அறிவிப்பு இருக்கிறது. கால யா ரசூலல்லாஹ் அம்ம ஸலாமு அலைக ஃபகத் அரஃப்னாஹு. அல்லாஹ்வின் தூதரே, உங்களுக்கு எப்படி சலாம் சொல்றதுன்னு எங்களுக்கு தெரியும், சலாம் சொல்றது எப்படின்னு எங்களுக்கு தெரியும். ஃபகைஃப அஸ்ஸலாத்து அலைக, சலவாத்து சொல்லணும்னா அது எப்படி உங்கள் மீது சலவாத்து சொல்லுவது? கால, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் சொன்னார்கள், கூலு, நீங்கள் சொல்லுங்கள், அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மத் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத் என்று தொழுகையினுடைய கடைசி இருப்பில் நாம் ஓதுகிற தரூது சலவாத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபிக்கு சொல்லித் தருகிறார்கள். இதே போன்று சலவாத்துகள் சம்பந்தமாக நிறைய கேள்விகள் கேட்கப்பட்டதுண்டு, நாயகம் பதில் சொன்னது உண்டு. நான் என்னுடைய சலவாத்துகளில் மூன்றில் ஒரு பங்கை ஆக்கட்டுமா, பாதியை ஆக்கட்டுமா, முழு சலவாத்தையும் சொல்லட்டுமா என்றெல்லாம் கேட்டு வந்த ஒரு நபித்தோழர் தபரானியிலே அறிவிப்பு இருக்கிறது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், முழுமையாக என் மீது சலவாத்து சொன்னால் எல்லாம் வல்ல இறைவன் உன்னுடைய துன்யா உன்னுடைய ஆகிரத்து இரண்டில் எதுவெல்லாம் முக்கியமோ அதற்கெல்லாம் இறைவன் பொறுப்பேற்றுக் கொள்ளுகிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன செய்தி மிக உயர்ந்த உன்னதமான இடத்தில் செலவாத்து இருக்கிறது என்று அர்த்தம். முதல்ல நாம் குர்ஆனிலிருந்து தொடங்குவோம். எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா கட்டளை வாக்கியமாக குர்ஆனிலே சொல்லுகிறான், ஸலவாத்து சொல்லுங்கள். எப்படி வருகிறது? நாமெல்லாம் அடிக்கடி கேள்விப்பட்டிருக்கிற அந்த வசனம், இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு, நிச்சயமாக அல்லாஹுவும் அவனுடைய மலக்குகளும் யுஸல்லூன அலன் நபி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமின் மீது ஸலவாத்து சொல்லுகிறார்கள். அதனால யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, சல்லு அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமின் மீது ஸலவாத்து சொல்லுங்கள், அவர்களுக்கு சலாமும் சொல்லுங்கள். சலவாத்தும் சொல்ல வேண்டும், சலாமும் சொல்ல வேண்டும். எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திற்கு மட்டும் தான் உலகத்திலே சலாம் சொல்லுகிற போது நீங்கள் மதீனாவிலே பார்த்தால், அல்லாஹ் நம் எல்லோருக்கும் ரவுதாவிலே சலாம் சொல்லும் நசீபை தருவானாக. ரவுதாவிலே நின்று கொண்டு எப்படி சலாம் சொல்லுவார்கள் தெரியுமா? அஸ்ஸலாமு அலைக ஐயுகன் நபி, எதிரிலே இருக்கிற உயிரோடு இருக்கிற மனிதருக்கு சொல்லப்படுகிற சலாம். மௌத்தா போனவங்களுக்கு வந்து அப்படி சொல்றது இல்ல. மௌத்தா போனவங்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் யா தார கௌமி முஃமினீன், மூமின்களே அஸ்ஸலாமு அலைக்கும்னு கபருக்கு போறப்ப சொல்லணும். இங்க அப்படி இல்ல, நேரடியா நமக்கு முன்னாடி ஒருத்தர் நின்றாருன்னா என்ன செய்வோம்? அஸ்ஸலாமு அலைக்கும் அப்படின்னு, அந்த மாதிரி அஸ்ஸலாமு அலைக்க, அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே உங்களுக்கு சலாம் அலைக்கும்னு சொல்றோம்னா நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கபரிலே வாழுகிறார்கள், நாயகம் கபரிலே உயிரோடு இருக்கிறார்கள். இறந்து போன மையத்துகளை போன்று அல்ல அங்கே இருக்கிற எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நபிமார்களின் உடலை மண் தின்னாது. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யார் சலாம் சொன்னாலும் பதில் சொல்லுகிறார்கள். எல்லா ஹதீஸ் நூல்களிலும் ஒரு பாடம் உண்டு. பாடத்திற்கு தலைப்பு என்ன தெரியுமா? அல் அம்பியாஉ அஹ்யாஉன் ஃபீ குபூரிஹிம். நபிமார்கள் அவர்கள் கபறுகளிலே உயிரோடு இருக்கிறார்கள். இதுவெல்லாம் நம் கொள்கை சார்ந்த செய்திகள், அழுத்தமாக பதிவு செய்ய வேண்டும். காரணம், சில சபைகள் சில மஜ்லிஸ்கள் இதை பேசக்கூட மாட்டார்கள். அப்படி ஒரு சலவாத்து அலர்ஜியும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ரவுலா அலர்ஜியும் பல பேருக்கு உண்டு. ஹைர், நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு உயிரோடு உள்ளவர்களுக்கு சொல்லுகிற சலாம் தான் சொல்லப்படுகிறது. இதை அடுத்து இது சலாம் சொல்ற முறை. சலவாத்தும் சொல்ல சொல்லுகிறான் அல்லாஹு தஆலா. சலவாத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு சொல்லணும்னா என்ன அர்த்தம்? யா அல்லாஹ், எங்கள் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் மீது நீ கிருபை செய், நீ அருள் புரி, அவர்களுக்கு உயர்ந்த இடம் கொடு, அவர்களை மகாமும் மஹ்மூத் என்கிற மறுமையில் எல்லாருக்கும் சிபாரிசு செய்கிற அந்த உயர்ந்த இடத்தில் அவர்களை வை என்றெல்லாம் கேட்பது, இதையெல்லாம் உள்ளடக்கியதுதான் சலாத் என்பது. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், இந்த உலகத்திலே யாராவது சலவாத்து சொன்னால் எனக்கு அந்த சலவாத்து எத்தி வைக்கப்படுகிறது, மலக்குகள் மூலமாக எனக்கு சொல்லப்படுகிறது. உலகத்திலே யார் சொல்லி இருந்தாலும் நான் அவர்களுக்கு பதில் சொல்லுகிறேன். மட்டுமல்ல, என் மீது ஒரே ஒரு தடவை செலவாத்து யாராவது சொன்னால் பத்து தடவை எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா அவர்கள் மீது செலவாத்து சொல்லுகிறான். அவர்கள் மீது செலவாத்து சொல்றானா என்ன அர்த்தம்? அல்லாஹ் அல்லாவும் அல்லாஹ்வும் சல்லையலான்னு ஓதுறான்னு அர்த்தமா? இல்ல, இறைவன் செலவாத்து சொல்லுகிறான் என்றால் அருள் புரிகிறான் என்று அர்த்தம். எனவே நம்முடைய வாழ்க்கையில் பல்வேறு விஷயங்களில் அல்லாஹுவினுடைய ரஹ்மத்து நிஅமத்து இதெல்லாம் கிடைக்கணும்னு ஆசை இருந்தா முதல் வேலை எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது செலவாத்து சொல்ல வேண்டும்.
தொழுகுங்கள் என்று சொல்லுகிறான், நோன்பு வையுங்கள் என்று சொல்லுகிறான், ஜகாத்து தாருங்கள் என்று சொல்லுகிறான், ஹஜ்ஜு செய்யுங்கள் என்று சொல்லுகிறான், இன்னமும் என்னென்னவோ மார்க்க கடமைகளை சொல்லுகிறான். எந்த கடமையையும் நானும் பண்றேன், மலக்குகளும் பண்றாங்க, அதனால நீங்க பண்ணுங்க அப்படின்னு சலவாத்தை தவிர வேற எதுலையும் சொல்லல. அல்லாஹ் தொழுகல, மலக்குகள் தொழுகல, நம்மளை தொழுக சொல்றான். அல்லாஹ் நோன்பு வைக்கல, மலக்குகள் நோன்பு வைக்கல, நம்மளை வைக்க சொல்றான். அப்படித்தானே? அப்ப எனவே மார்க்கம் ஷரியத்து வடிவமைத்திருக்கிற, ஷரியத்து முன்வைத்திருக்கிற எந்த கடமைகளிலும் நம்மோடு அல்லாஹுவும் மலக்குகளும் கூட்டாக மாட்டார்கள். கடமை நமக்கு மட்டும்தான், கூலி தருவதுதான் அவர்கள் வேலை. ஆனால் இதுல மட்டும்தான் சலவாத்தில் நானும் சொல்றேன், மலக்குகள் சொல்றாங்க, நீங்களும் சொல்லுங்க என்று நம்மோடு சேர்ந்து விடுகிறான் அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா. அதனால் தான் ஹதரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு போன்றவர்கள் சொல்லுவார்கள், அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமின் மீது ஸலவாத்து சொல்லுதல் என்பது அடிமையை வாங்கி உரிமையிடுவதை விட சிறந்தது. ஒரு அடிமையை வாங்குறோன்னு வைங்களேன், சாதாரணமான செய்தி அல்ல. ஒரு அடிமை ஒரு பத்தாயிரம் ரூபாய், இருபதாயிரம் ரூபாய், முப்பதாயிரம் ரூபாய், நான் அன்னைக்கு இருந்த இன்றைய மதிப்பீட்டில் சொல்லுகிறேன், இருபதாயிரம் ரூபாய் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்து ஒரு அடிமையை வாங்கி, நீ இனிமேல் அடிமைத்தனமா இருக்க வேண்டாம், உன்னை சுதந்திரமாக நான் அல்லாஹுவிற்காக உரிமையிட்டு விடுகிறேன் அப்படின்னு சொல்லி ஒருத்தரை உரிமையிடுறோம் இல்லையா? அந்த உரிமையிடுவதை விட நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமின் மீது ஸலவாத்து சொல்லுவது சிறந்தது என்று சொல்லுகிறார்கள் ஹதரத் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு. நாமெல்லாம் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமின் காலத்திற்கு சுமார் பதினாலு நூற்றாண்டுகளுக்கு பின்னாலே உட்கார்ந்து கொண்டு சொல்லுகிறோம். அந்த சஹாபாக்களுக்கு கிடைத்த பாக்கியம் அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மது என்று முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபையிலேயே சொன்னார்கள். பெருமானாரை உயர்ந்த முறையிலே நேசித்ததற்கும் ஸலவாத்து சொன்னதற்கும் சஹாபாக்கள் மாத்திரம்தான் மிக உயர்ந்த முன்மாதிரிகள். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமின் மீது ஸலவாத்து சொன்னா என்ன கிடைக்கும்? மேல ஒரு ஹதீஸ் வந்துச்சு இல்லையா, அல்லாஹ் பொறுப்பேற்றுக் கொள்ளுகிறான்னு வந்துச்சு. இதன் யக்ஃபீக அல்லாஹு மா அஹம்மக மின் அம்ரி துன்யாக வ ஆகிரதிக், உன்னுடைய உலகம் உன்னுடைய மறுமை ரெண்டிலையும் உனக்கு எதெல்லாம் முக்கியமோ இதுக்கெல்லாம் ஆண்டவன் பொறுப்பேற்றுக்கிறான். இன்னொன்னு என்ன தெரியுமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமின் மீது ஸலவாத்து சொல்லுகிற அந்த பாக்கியம் பெற்ற பெருமக்களுக்கு நாயகத்தின் ஷஃபாஅத்து கிடைக்கும். சாதாரணமான செய்தி அல்ல அது.
விசாரணை நடைபெறுகிற போது, நம்முடைய நன்மை தீமைகளெல்லாம் எடுத்து வைத்துக் கொண்டு அலசப்படுகிற போது, செய்த பாவங்களெல்லாம் எந்த மறுப்பும் இல்லாமல் ஒப்புக்கொள்ளப்பட்டு விட்ட போது, நம்முடைய நன்மைகளுக்கான வேல்யூ அவ்வளவாக இல்லாத போது, மீசானிலே சமயங்களில் நம் தீமை மிக மிகைத்து நன்மை குறைந்து விடுகிற போது, இப்படியெல்லாம் இருக்கிற நேரத்தில் நரகத்திலே இருந்து நம்மை காப்பாற்றி கொண்டு போய் சுவனத்திலே நுழைக்கிற வரைக்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் கரம் பற்ற வேண்டிய தேவை நமக்கு இருக்கிறது. அந்த உயர்ந்த பாக்கியம் அல்லாஹ் நம்ம எல்லோருக்கும் தருவானாக. அந்த பாக்கியம் ஷஃபாஅத், ஸலவாத்து சொல்லுபவர்களுக்கு பிரதிபலன் கூலி என்பது ஷஃபாஅத் ஆகிவிடும். சாதாரணமான செய்தி அல்ல ஸலவாத்து சொல்லுவது. ஸலவாத்துக்குள்ளே இருக்கிற ரகசியங்கள் நிறைய. பந்தயம் விட்டு சவால் விட்டு சொல்லுகிறோம். நீங்க எந்த பிரச்சனையில இருந்தாலும் சரி, நீங்களாக ஒரு எண்ணிக்கையை வைத்துக் கொண்டு ஸலவாத்து ஓத ஆரம்பியுங்கள். நீங்கள் சந்திக்கிற அந்த பிரச்சனை நிச்சயமாக தீரும், நம்பிக்கையோடு நிச்சயமாக தீரும். இமாம் கஸ்ஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை பற்றிய ஒரு நினைவு வருகிறது. ஒரு ஒரு நிகழ்ச்சி பல தடவை சொல்லி இருக்கிறேன், கேட்டிருப்பீர்கள். இமாம் கஸ்ஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அறிவுலகத்தின் பெருமேதை, ஞானமா மேதை. இமாம் கஸ்ஸாலியினுடைய ஞான கருத்துக்களை கேட்பதற்கு அங்கே கூடியிருக்கிற அவையில் பொதுமக்களை விட உலமாக்கள் அதிகமாக இருப்பார்கள். அவ்வளவு பெரிய மகான். யாரோ ஒருவர் பொது நபர் கேள்வி கேட்கறதுக்குன்னு உள்ள வந்துட்டார். வந்த உடனே முன்பின் அறிமுகம் இல்லை, அந்த ஊர்க்காரு மாதிரியும் தெரியல, யாரும் பார்த்ததும் இல்லை, யாருன்னு தெரியல. வந்தவர் அதிர்ச்சியா ஒரு கேள்வி கேட்டார். சில பேர் கேள்வி கேட்க விட்டா திணற அடிப்பாங்க. யாரை வேணாலும் திணற அடிக்கலாம், அதுக்காக இமாம் கசாலியெல்லாம் திணற வைக்க முடியுமா? ஆனா திணற வச்சுட்டார். வந்த உடனே என்ன கேட்டார் தெரியுமா? அவர் கேட்ட கேள்வி, ஒரு சந்தேகம் எனக்குன்னார். சொல்லுங்க. சூரா அர் ரஹ்மான்ல, அர் ரஹ்மான் சூராவுல அல்லாஹ் இப்படி ஒரு வாசகம் சொல்றான், குல்ல யௌமின் ஹுவ ஃபீ ஷஅன், இறைவன் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதிரி இருக்கிறான் அப்படின்னு வருது குர்ஆன்ல. இருக்கா இல்லையா? ஆமா இருக்கு. அப்படின்னா இன்னைக்கு அல்லாஹ் என்ன மாதிரி இருக்கான் அப்படின்னு கேட்டார். கசாலி இமாம் இதை எதிர்பார்க்கல. இன்னைக்கு எப்படி இருக்கான்னா எப்படி யாருக்கு தெரியும், இன்னைக்கு எப்படி இருக்கான்னா? அவர் கேட்ட கேள்வி வேற வழியே இல்லை. இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி சொன்னாங்க, நாளைக்கு சொல்றேன்னா. போய் அந்த ஆயத்தோட விளக்கம், அந்த ஆயத்தோட தப்சீர், அது இது எல்லாம் பார்த்தா ஒன்றும் கிடைக்கல. மறுநாள் வந்தாங்க. வந்தா அவர் வந்துட்டார் முதல்லயே. திரும்ப அதே கேள்வி, கசாலி இமாம் அவர்களே, குல்ல யௌமின் ஹுவ ஃபீ ஷான் அப்படின்னு வருது, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதிரி இருக்கான்னு சூரா அர் ரஹ்மான்ல வருது, இன்னைக்கு எப்படி இருக்கான்னு சொல்லுங்க.
இன்னைக்கும் தெரியல, இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு சொல்றேன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. பெரும் கவலை. ஏன்னா மார்க்க அறிஞர்களெல்லாம் கூடியிருக்கிற ஒரு பெரும் சபையிலே வைத்து இந்த கேள்வி கேட்கப்படுகிறது. கேள்விக்கான பதிலை உரிய முறையில சொல்ல வேண்டும், ஆனா சொல்லல. அப்போது இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அந்த கவலையோடு படுத்திருக்கிறார்கள். போய் நைட்டு படுத்து தூங்கிட்டாங்க. அடிக்கடி கனவிலே எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பார்க்கிற பழக்கம் இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹிக்கு உண்டு. கனவுல ரசூலுல்லாஹை பார்த்துட்டாங்க. பார்த்த உடனே முதல் கேள்வி இந்த கேள்விதான், அவர் பாடத்துல கேட்ட கேள்வி. யா ரசூலுல்லாஹ், குர்ஆன்ல அர் ரஹ்மான்ல இப்படி வருதாமா, ஒருத்தர் என்கிட்ட கேட்கிறாரு இப்படின்னு சொன்ன உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த கேள்விக்கு பதில் இதுதான். இன்ன லில்லாஹி உமூரன் லா யுப்தீஹா வலா யஸ்தப்தீஹா. அல்லாஹ்வுக்குன்னு சில விஷயங்கள் இருக்கு, அல்லாஹ் தானாவும் வெளிப்படுத்த மாட்டான், அதுவாவும் வெளியாகாது. இதுதான் பதில். இதை போய் சொல்லிடு, அவர் புரிஞ்சுக்குவாரு. இமாம் கசாலி எந்திரிச்சிட்டாங்க கனவுல, மனப்பாடம் பண்ணிட்டாங்க. இன்ன லில்லாஹி உமூரன் லா யுப்தீஹா வலா யஸ்தப்தீஹா. அந்த பதில திரும்ப திரும்ப மனப்பாடம். இன்ன லில்லாஹி உமூரன் லா யுப்தீஹா வலா யஸ்தப்தீஹா. மறுநாள் நேரத்திலேயே பாடத்துக்கு வந்துட்டாங்க. எல்லாரும் வந்து உக்காந்தாச்சு இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி பாடத்துல. கரெக்டா கேள்விக்காரர் வந்தார், பக்கத்து வரையும் வந்தார். யா அபா ஹாமிதுல் கசாலி ஹல் வஜத்தல் ஜவாப். அபூ ஹாமித் கசாலி அவர்களே, கசாலி இமாமுடைய முழு பேர் அது. அபூ ஹாமிதுல் கசாலி அவர்களே, பதில் கிடைச்சதா? கிடைச்சதுன்ட்டு டக்குன்னு இவர் பதில சொன்னார். இன்ன லில்லாஹி உமூரன் லா யுப்தீஹா வலா யஸ்தப்தீஹா. அந்த மனுஷர் பக்கத்துல வந்து இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி கிட்ட சொன்னாரு, அந்த மனிதர் யாருன்னு தெரியல, நீங்க பதில்ல பாருங்க. அக்ஸிர் மின ஸலாத்தி வஸலாம் அலா மன் அல்லமகல் ஜவாப ஃபில் மனாம். எப்பா கசாலி, உனக்கு தூக்கத்துல பதில் சொல்லி கொடுத்தாருல்ல, அவர் மேல அதிகமா செலவாத்து சொல்லு. தூக்கத்தில் உனக்கு பதில் சொல்லி கொடுத்தாரல்லவா, அவர் மேல அதிகமா செலவாத்தும் சலாமும் சொல்லுன்ட்டு மறைஞ்சிட்டார், போய்விட்டார். வந்தது யார் தெரியல, மலக்கா, மனிதரா, சஹாபியா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமா? வந்தவர் சொல்லிவிட்டு போகிறார். அப்படி நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமின் மீது சலவாத்தும் சலாமும் என்பது உலகத்தினுடைய மிக உயர்ந்த கல்விமான்களினுடைய ஆயுதம் அது சலவாத்து. அதனால்தான் அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி, அவரவர்களுக்கு தெரிந்த எந்த சலவாத்தாக இருந்தாலும் அந்த சலவாத்துகளை ஓதுகிற போது எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு உண்டு.
ஸலவாத்துகளை அதிகப்படுத்துகிற ஆலிமின் இல்மு மேம்பட்டு விடும். மட்டுமல்ல, தேவைகள் நிறைவேற வேண்டுமானால் ஸலவாத்தை பிடித்துக் கொண்டு தேவைகளை நிறைவேற்றியவர்கள் இந்த உலகத்திலே நிறைய. நோய்வாய்ப்பட்டு அந்த நோயிலே இருந்து மீளுவதற்காக வேண்டி ஸலவாத்தை ஆயுதமாக வைத்துக் கொண்டு நோயிலிருந்து மீண்டவர்கள் நிறைய. எத்தனையோ சொல்ல முடியும். அதனால் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமினுடைய ஸலவாத்து என்பது அல்லாஹுவும் மலக்குகளும் இணைந்து நம்மோடு பயணிக்கிற ஸலவாத்து. இன்னும் ஒரே ஒரு விஷயத்தை சொல்லி நிறைவுபடுத்தலாம். அல்லாஹுவிடத்திலே நீங்கள் கேட்கிற எந்த பிரார்த்தனையாக இருந்தாலும் அந்த பிரார்த்தனை அல்லாஹுவை போய் சேர வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் இரண்டு ஸலவாத்துகளுக்கு இடையில் துவா போக வேண்டும். நாம இன்னைக்கு அப்படிதான் பண்றோம். எடுத்த உடனே என்ன பண்றோம்? அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யித், அங்கதான் ஆரம்பிக்கிறோம். மீண்டும் துவாவெல்லாம் முடித்த பிறகு என்ன செய்கிறோம்? வஸல்லல்லாஹு வஸல்லம அலா கைரி ஹல்கிஹி சய்யிதுனா முஹம்மதின். என்ன அர்த்தம் தெரியுமா? உலகத்தின் பிரார்த்தனைகள் எல்லாம் ரெண்டு ஸலவாத்துகளுக்கு இடையிலே தான் போகும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமின் மீது ஸலவாத்து சொல்லப்படாமல், ஸலவாத்தை கொண்டு துவங்காமல், ஸலவாத்தை கொண்டு முடிக்காமல் வெறும் துஆவை அனுப்பி பாருங்கள், போகாது, போகாது அந்த துஆ. ஒரு கடிதம் போய் சேர ஃப்ரம் அட்ரஸ் டு அட்ரஸ் கம்பல்சரியா வேணும். மேட்ரு மட்டும் எழுதிட்டு நலமா இருக்கியா, நான் நல்லா இருக்கேன், இன்ஷா அல்லாஹ் ஊருக்கு வர்றேன்னு போட்டு நீங்க ஃப்ரம் அட்ரஸும் எழுதாம டூ அட்ரஸும் எழுதாம போஸ்ட் ஆபீஸ்ல போட்டுருங்க, எங்கேயும் போகாது. ஒரு கடிதம் குறிப்பிட்ட முகவரியை போய் சேர அனுப்புதலும் பெறுதலும் வேண்டும் அல்லவா? இங்கே நமக்கு ஃப்ரம் அட்ரஸும் டூ அட்ரஸும் நாயகத்தின் மீது செலவாத்து. நீங்கள் அந்த செலவாத்தை ஓதிவிட்டு துவா செய்யுங்கள், துவா கபூலாகும். எல்லாம் வல்ல இறைவன் மௌத்து வரைக்கும் அல்லாஹுவை திக்ரு செய்வதைப் போலவே அருமை நாயகத்தின் மீது செலவாத்து சொல்லுகிற நற்பேற்றை இறைவன் தந்தருள் புரிவானாக. ஆமீன். வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.